சரி நமஸ்கி யார ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோஸ் நோடக்கத்திர ப்ளீஸ் சப்ஸ்கிரைபா மாண்டே பக்கதா பெல் லேக்கன்ன கிளிக் மாவடியோஸ் ஹாக்கி நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்தோ நீ ஆக வீடியோ நோட்போது இன்னொரு துண ஜன நமக்கு சப்போர்ட் மாக்கத்தி ரீ அந்த பாழஸ்டு ஜன சப்ஸ்க்ரேபாட் வீடியோ நோட்கத்தி ரீ ப்ளீஸ் சப்ஸ்கிரைபாட் வீடியோ நோட்ரிம ஃபேமிலி பீரெண்ட்ஸ் ஷேர் மாடியோ நோடி எஞ்சாய் மாஜி மா எல்லா மஜா கன்வா நின் சோத்தி இல்லை நீக்கி மா மத்தேனத்தை அக்கீணா பரபர்த்தர் தான் மொழி ஹௌதா இக்க யாக்கியா அக்கி மாதிரி நோட்னே ஆ சீரி உட்கோனே சீரவு உட்கோனே ஆங்கார தாக்கே பங்கார தோணே ஆ ஜரிக்கே ஏ மேக்கப் மாணி அந்த இல்லை நோட்னே அத்தித்த நோடின்னே ஆகணு மக்கள் நோடின்னே இட மக்கள் நோடின்னே நோட்த்து ஆக்கிவோ யாரா மற்றவன எவ ஆரீ நோடத்த நோடி ஜடத்தா ஜடான ஏனாத்தீக ஓடன விட்டத்தவ் ரூனிகொட் ரமாயண அந்த அவரச்சடன்னா பாயண அந்த நோட்ர இட்ட இட்ட அல்லே நெல் திடீக்கா ஜ மாத்தியாக்கித்த இவா இதே நம்ம குடிமல்லவ குடிமல்லவன உங்க்ரு ஹூகிந்த கல்லி சரோஜி ஜகமந்தூக இவ மத்த இல் ஒட்ல நம்ம நீர் அவ் அங்கம் நக்கலி மொத்த குத்தி பகல் அந்த அந்த கடுபிட் கதக்கி கலாவ்த்தி அந்த அங்கே கவ்ரீ மல்லவா என்ன மாதாடாத்தருவா இவா அந்த நான் இல்ல சரோஜி ஒகித்வ குண்கோ தோன்ட்டி தத்த கையுந்த சீரனே பத்ல இடித் துவாங்க குண்கொந்த குண்கொந்த குண்கோத்து வன்ட்டித்தாக అవ్వ సౌజిదేం కి అదర్ బరీ అదని ఇన్ తో మంది తోర్సద్రంగతి అర్ధ జీవన ఇంకంత అర్ధ ముగ్గు అర్ధ మత అదని ఇం తోనదే మంది తోర్సద అదని తోనదే మంది తోర్సద హందే సతి ఆ నూరు రూపాయ అవుతాయి నూరు రూపాయ తందూ రూపాయ అయితీ హణమ జగ జ బ్రీ కా ముదనంత మంది ముంద చుట్టుకూరు నం అదింగ కాల్ ఎత్త బ్రో అంత అవుదా

ஹலோ இ ஊருக்க வை வீக்கி ஆ அதுக்கா மத்த நான் நோட்ர இஷ்டர்மந்திர தேவி அதனி தூம்பா ஹென்மாடனா இவண்ணா ஆடபேட இவரா மாதாடங்காத்தி லல்பா ஆ லல்பக்கி ஏனா ஏனங்காத்த ஒட்ட ஈகை பிச்சி பின்னாடி தன் மகள தன் மன்னியாக இடத்துக்கு தகி தக தாகித்தேட் கொடுத்தா ಹಾ ಬರೋಬರ ಮದ್ವಿ ಮಾಡಿ ಕಳ್ಸದ್ ಬಿಟ್ಟು ಆ ಏನಿಲ್ವಾ ಹಂಗ ಬನ್ನಿ ಜನನ ಅಡ್ಡಾಡ್ಕೊಂತ ಏನ ಅಡಿಗೆ ಪಡಿಗೆ ಏನ ಹೊರಪರೆ ಆತನೇ ಆಗೇತಿವ ನಿಮ್ದೆ ಆಗೇತಿವ ನಮ್ದಾರ ಹಾಂ ನಾವು ಆಗಿಂದಾಗ ಹಂಗ ಬಿಸಿ ಬಿಸಿಯದ ಬಿಸಿ ಬಿಸಿಯದ ಮಾಡ್ಕೊಂಡು ತಿಂತೇವೆ ಎಲ್ಲಿ ಮಂದಿ ಹಿಂಗ ಮುಂಜಾನಿದ ಮಾಡಿಟ್ಟಿದೆ ಮಧ್ಯಾಹ್ನ ತಿನ್ನೋದ ಅಕತಿ ಏನಿಲ್ವಾ ನಮ್ದೆ ಅವ್ರ ನನ್ನ ಮಗ ನನ್ನ ನನ್ಕಂಡ ಅವರು ಏನು ಬೇಕಾ ಅಂತಂದು ಹೇಳ್ತಾರ ಅದನ್ನ ಮಾಡ್ಕೊಡೋದು ಅತಿ ಆಗಾಗ ತಿನ್ನೋದೈತೆ ಅಷ್ಟ ಏನಾದ್ರೂ ತಿಂತಾರ ಬಿಡ ಇವ್ವಾ ನಾವೇನ್ವ ಏನ್ವಾ ಎಷ್ಟ ಹಾಸಕಿ ಇರ್ತತಿ ಚಾಚದ ಹೌದಲ್ವಾ ಇಂಥ ನಾಟಕಿಗೆ ಏನ್ ಕಡಿಮೆ ಹ್ಮ್ ಇನ್ನ ನಮ್ಮಂಗ ಇದ್ದಿದ್ರೆ ಎಷ್ಟ್ ಮಾಡ್ತಿದ್ಲಾ ಆಯ್ನಾಡಿ ಮಗಳ ಕೊಟ್ಟ ಮದಿ ಮಾಡ ಇವ್ ಅದಾವಡಂತಂಗಿ ವಿದ್ಯಾನ ತೋರ್ಸಾಕತಿರ್ ಎಲ್ಲವಾ ಆಯ್ನ ನೋಡ್ಬಾಕೆ ಮದ್ವಿ ಮಾಡ್ಕೊಂತಾನೆ ಅಂದ್ರ ಮತ್ತೆ ತೋರಿಸ್ತೇವೆ எல்லா கிளக்க ஓகே அந்த மத்திய நோட்போ மதி ஏனாய்வா தக்க ஏனவா தோட் மதிக்கொட்டா பாடுபட இட அது சரி கெண்டன கெண்ட கட் கொண்டாத்தோட யா கெண்டனில் பண்டனில்ல நன் மகள அந்த கேள்வ இவ நான் எல்லாம் கொடுத்து மதிக்க நாயேனா நக நீக்கங்க அன்க்கொத்தி ಹತ್ತವರವ ನೀವ ನಮ್ಮ ಪರವಿ ಪ್ರಶಾಂತ ಎಲ್ಲ ಹೋಗಿದ್ನಾ ಅದಕ್ಕೆ ನಾನು ಅಂತಂದು ನೋಡಕ್ಕೆ ಬಂದೆ ಅಯ್ಯಯ್ಯ ಇಲ್ಲ ಕಿರ್ತ ನಾವೇ ಇಲ್ಲಿ ಮನೆಯಾಗ ಇಲ್ಲಿ ಹುಡ್ಕೊಂತ ಬಂದಿರೋ ನೀನೆ ಹ್ಞೂ ಹ್ಞೂ ಇಲ್ಲೇ ಬರಕ್ ಅವನ ಹ್ಯಾಂಗ ಅಕ್ಕ ಬಂದಿದ್ದೆ ಅದ ಇಲ್ಲೇ ಅಂತಂದು ನೋಡಿದೆ ನೀವು ಎಲ್ಲ ಯಾರು ಕಾಣ್ಲಿಲ್ಲಲ್ಲ ಒಳಗ ಅದಕ್ಕೆ ಎಲ್ಲರೂ ಹೋಗಿಗಣ್ಣ ಅಂತಂದು ನೋಡ್ದೆ ನಾನು ನಾ ಹ್ಞೂ பின்ன நீ நோடு ஆடுக்கு மந்த இல்ல நின்றே உடுக்கி நான் நம்ம தக்தானங்க சாண கூச நோட உட்கார்த்த ஏன்னா நிறைய சும்னா இல்லை மந்தி முந்த இது மத்தி மந்தி எல்லாரும் ஆட்கண்டு நகங்க ஹோகி மாதாட் நடிவு நானே நீனே இவ்வளா மாதா பகிர்சன யாக்கா மந்தி முந்தா ஜா நடி நடி ஒளகு மத்திவ் சீட்டு வரதிர்ச்சி நீட்ட ஆஸ்தி பார்க்க நடி நடி ஒள்க மாத்தாட் நடி நானே நீனொஹின் கையாக புத்தின கொடுத்தீங்க பல்சி மாடி மாதாடிங்க ஒடிவாரே மாவார அந்த மாதாட் யார நீங்க ஈராடி இராடி ஒடியாட்டி மத்த அவமியாக இராட் ஓக்கிங்க அல நோட நானோக்கி குத்தான பத்ல அதே நோடத்தி மிக்க மிக நோடத்தி ஏழா ஏய் சரோஜி ஏன் கையிஎ பத்ல இல்லை நோட இவ்வொடையத்தவ நீ பத்ல நோட் பத்லா தந்த நோட் அந்த எல்லா ஊராக மணி நொருங்கோர்சாக்க

ಅಲ್ಲ ಜಮಣ್ಣ ಮತ್ತೆ ಹೊಡ್ದಿಡ್ದ ನೀನೇ ಕಲಾವತಿ ಅವ್ರಿಗೆ ಅಲ್ಲ ಯಾಕ ಕಲಾವತಿ ಅವರು ಕಲಾವತಿ ಅವರು ಅನ್ನಕೋತಾರೆ ಕಲಾವತಿ ಅಕ್ಕ ಅನ್ಬೇಕಿಲ್ಲ ಹಾ ಇವ್ರದೊಂದು ನಾಟಕ ಇವ್ರದ ಗೌಡ್ರದೇ ಅಯ್ಯ ಇಲ್ಲರಿ ಹಂಗೇನಿಲ್ಲ ಹಂಗೆ ಮತ್ತೆ ಗಂಡ ಇಂತಿ ಅಂದ ಮ್ಯಾಗ ಒಂದ್ ಮಾತು ಬರ್ತತಿ ಒಂದ್ ಮಾತು ಹೋಗೋ ಅದಲ್ರಿ ಅದಕ್ಕೆ ತವ ಮನಿಯವ್ರನ್ನ ಅವ್ರನ್ನ ಕಳಿಸ್ತಾರೀ ಯಾರ ಅಂದ್ರೆ ಮತ್ತ ಹೊಡ್ದ ನೀನೇ ஏ இல்னங்கே சும் ஒழுங்கி குச்சு மத்த ஜுனா மத்தி ஜடித்தேண்ணா നാ തർക്കു തർക്ക ആട്ട് ഇരക്കുനട കേ നോടാ ഇല്ല നോടെ പയ്യാ പയ്യാംഗ്ല നീനാ ബിക്ക് കൈ സ്വച്ഛ പച്ച ഇറങ്ങനെല്ലൈ പൈ ഇട്ടുകൊണ്ടിട്ട്സാ ഇല്ല നോടങ്ങ பரோரி சீட்ட உண்கி சரோஜா எல்லா ஆடிபிட்டி நீன அய்ய அய்யா ஏய் பட்டுகூட நீனே சண்டே தூவினாகி சர்சோ அந்த நன்கேத்தடில பட்டு குடும நடி நடி நடிமா ஆ ஓன் மத்தின் சீட் மாடிவொழி நீர்ச்சலுலிங்கொமே இல்லை நின்புட்டான കഥലവല്ല ആകള ഈ തോളുവക്കി ഉടക്കെ അങ്ങനെ ഗതാകത്തിടോദനാക്കി ഏന ഗോത്തകത്തി കലാവത്തി പാപ്പ ഫോൺ മാതാനി സന്നി മാോൻ ഏനായി നിൻ്റെ കലാവത്തി അടത്താമേ ഇല്ലേ നിന്ന ഏപ്പ ഇത് നമ്മ ഉപ്പൊക്കി ശനിദേവ്രേ നിന്ന ബാ ബിത്ത് നന്ന ഏത്മലി വേൻമപ്പാ ഒളിവിക്കളേ மத்த மன எங்க ಈಚ ಬೇಕಿನ ಬಂದ ಎಲ್ಲ ಪಿಲಿಯನ್ ಹಾಳು ಮಾಡಿದ್ ನೋಡ್ ಹೆಂಗ್ರ ಮಾಡಿ ಕಲಾವತಿಗೆ ಒಂದು ಸಿಗ್ನಲ್ ಕೊಟ್ಟೆ ಆ ಕಡೆ ಹೊಲ್ ಕಡೆ ಬಾ ಅಂತ ನನ್ಬೇಕ್ ಏನ್ ಮಾಡ್ಬೇಕ ಎಲ್ಲಾ ದಾರಿ ತಪ್ಪತೈತಿ ನಾವೊಂದು ಒಂದು ದೈವ ಒಂದು ಬಗೀತೇತಿ ಅನ್ನೋದೇ ಇದೆ